24,000 ஸ்லோகங்கள் அடங்கிய ராமாயணத்தை படித்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை தரக்கூடியது இந்த 16 வார்த்தை ராமாயணம். அப்படிப்பட்ட 16 வார்த்தை ராமாயணத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த 16 வார்த்தை ராமாயணத்தை இன்றைய தினம், அதாவது ராமநவமியான ராமருடைய பிறந்த நாளான இன்றைய தினம் கூறினால் கைமேல் பலன், மேலும் ராமாயணத்தை கூறிய பலன் கிடைக்கும், பாராயணம் செய்த பலன் கிடைக்கும். பிறந்தார், வளர்ந்தார், கற்றார், பெற்றார், மணந்தார், சிறந்தார், துறந்தார், நெகிழ்ந்தார், இழந்தார், அலைந்தார், அழித்தார், செழித்தார், துறந்தார், துவண்டார், ஆண்டார், மீண்டார். பிறந்தார். ஸ்ரீராமர் கௌசல்யா தேவிக்கு தசரதரின் ஏக்கத்தை போக்கும்படியாக பிறந்தது. வளர்ந்தார். தசரதர் கௌசல்யை, சுமித்ரை, கைகேயி ஆகியோர் அன்பிலே வளர்ந்தது. கற்றார். வசிஷ்டரிடம் சகல வேதங்கள், ஞானங்கள், கலைகள், முறைகள் யாவும் கற்றது. பெற்றார். வசிஷ்டரிடம் கற்ற தனுர் வேதத்தை கொண்டு விஸ்வாமித்தர் யாகம் காத்து விஸ்வாமித்தரை மகிழ்வித்து பல திவ்ய அஸ்திரங்களை பெற்றது. மணந்தார். ஜனகபுரியில் சிவனாரின் வில்லை உடைத்து ஜனகர் சுனைனாவின் ஏக்கத்தை தகர்த்து மண்ணின் மகளாம் சீதையை மணந்தது. சிறந்தார். அயோத்தியாவின் மக்கள் மற்றும் கோசல தேசத்தினர் அனைவர் மனதிலும் தன் உரிய குணங்களால் இடம் பிடித்து சிறந்து விளங்கியது. துறந்தார். கைகேயின் சொல்லேற்று தன்னுடையதாக அறிவிக்கப்பட்ட ராஜ்யத்தை துறந்து வனவாழ்வை ஏற்றது. நெகிழ்ந்தார். அயோத்தியா நகரின் மக்களின் அன்பை கண்டு நெகிழ்ந்தது. குகனார் அன்பில் நெகிழ்ந்தது. பரத்வாஜர் அன்பில் நெகிழ்ந்தது. பரதனின் அப்பழுக்கற்ற உள்ளத்தையும் தன் மீது கொண்டிருந்த பாலனையும் அன்பினையும் தன்னலமற்ற குணத்தையும் தியாகத்தையும் விசுவாசத்தையும் கண்டு நெகிழ்ந்தது. அத்ரி அனசூயை முதல் சபரி வரையிலான சகல ஞானிகள் மற்றும் பக்தர்களின் அன்பிலே நெகிழ்ந்தது. சுக்ரீவர் படையினரின் சேவையில் நெகிழ்ந்தது. விபீஷணரின் சரணாகதியில் நெகிழ்ந்தது. எல்லாவற்றுக்கும் மேலாக ஆஞ்சநேயரின் சேவையை கண்டு கைமாறு செய்ய என்னிடம் எதுவுமில்லை, என்னால் முடிந்தது என்னையே தருவது என கூறி ஆஞ்சநேயரை அணைத்துக் கொண்டது. இழந்தார். மாயமானின் பின் சென்று அன்னை சீதையை தொலைத்தது. அலைந்தார். அன்னை சீதையை தேடி அலைந்தது. அழித்தார். இலங்கையை அழித்தது. செழித்தார். சீதையை மீண்டும் பெற்று அகமும் முகமும் செழித்தது. ராஜ்யத்தை மீண்டும் பெற்று செல்வ செழிப்பான வாழ்க்கைக்கு திரும்பியது. துறந்தார். அன்னை சீதையின் தூய்மையை மக்களில் சிலர் புரிந்து கொள்ளாத நிலையில் மக்களின் குழப்பத்தை நீக்குவதற்காக அன்னை சீதையை துறந்தது. துவண்டார். அன்னை சீதையை பிரிய நேர்ந்தது. ஸ்ரீராமருக்கு மிகுந்த வலியை தந்தது. அந்த வலி அவரை சில காலம் மனதளவில் துவளச் செய்தது. ஆண்டார். என்னதான் மனதினுள் காயம் இருந்தாலும் மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அனைத்தையும் குறைவரச் செய்து மக்கள் உடலால் மனதால் ஆரோக்கியமானவர்களாகவும் செல்வ செழிப்புடன் வாழும்படியும் பார்த்து கொண்டது. மீண்டார். 11,000 ஆண்டுகள் நல்லாட்சி செய்து மக்கள் அனைவரையும் ராமராகவும் சீதையாகவும் மாற்றி தன்னுடனே அழைத்து கொண்டு தன் இருப்பிடமான வைகுண்டம் மீண்டது.
ரொம்ப அற்புதமான இந்த 16 வார்த்தை ராமாயணம், முழு ராமாயண கதை என்னவோ அந்த கதையை இந்த 16 வார்த்தைகள் கூறி நாமும் ராமாயணத்தை பாராயணம் செய்த பலனை பெற்று இன்பமாக வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையோட தெரியாமல் பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நிரப்பியோட சந்திக்கலாம். ஜெய் ஜெய்சங்கர், ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.